Hi friends, welcome to social team Padhu channel. சூப்பரான ஒரு காராமணி அடை ரெசிபியோடு தான் உங்களை நான் இன்றைக்கி பார்க்க போகிறேன். மறக்காமல் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் லைக் ஒவ்வொன்றும் எனக்கு ரொம்ப முக்கியம். காராமணியை ஒரு நாலு மணி நேரம் முன்னாடியே ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் அது குக்கரில் போட்டு ஒரு ஆறு சவுண்டு விடுங்க, சூப்பராக வெந்துடும். அரிசி மாவு எடுத்துக்கோங்க. நம்ம இஷ்டம் தான், உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரிசி மாவு எடுத்துக்கோங்க. பச்சரிசி மாவு கடையில் வாங்கினாலும் சரி, வீட்டில் அரைச்சி வச்சுருந்தாலும் சரி, இடியாப்ப மாவு எதுவாக இருந்தாலும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் எண்ணெய் விட்டு காஞ்ச மிளகா, கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம். பச்சை மிளகா வேணும்னா பச்சை மிளகா போட்டுக்கோங்க. நம்ம காராமணி போட்டு இந்த அடையை செய்கிறதுனால இது கூட வெங்காயம்லாம் போட வேண்டாம் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் வேணும்னா நீங்கள் பல்லு பல்லாக நறுக்கி போட்டுக்கலாம். கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். பட் இதுதான் பேசிக். முதல்ல கடகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு இதெல்லாம் போட்டுட்டு நம்ம எப்போதும் போல் தாளிச்சிக்கலாம். தண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. தண்ணி வந்து ஒரு கப்பு மாவுன்னா ரெண்டு கப்பு இல்லை ரெண்டரை கப்பு தண்ணி விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் காராமணி நல்லா வெந்திருக்கு பாருங்கள். தண்ணி கொதித்த உடனே வெந்த காராமணி பருப்பை அதில் போட்டுட்டு கலரி விட்டுட்டு இந்த அரிசி மாவு இருக்குது பார்த்தீங்களா, அதை இங்கே நம்ம இதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டுடலாம். போட்டு நல்லா கிளறி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல போடும்போது கெட்டி கெட்டின மாதிரி தான் இருக்கும், பயப்படாதீங்க. கலர கலர நல்லா வந்து உங்களுக்கு திரண்டி வரும். கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லை மீடியம் ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க. பார்த்தீங்களா, அதனால தான் தண்ணி ஒரு கப்புக்கு மூணு கப்பு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கப்புக்கு நீங்கள் ரெண்டு ரெண்டே கால் விட்டாலே போதும். ரெண்டரை தான் மேக்ஸிமம். ஏன்னா மாவு வந்து உங்களுக்கு எவ்வளோ இழுக்கும்னு தெரியாது. அதனால் மூ ஒன்றுக்கு மூணுன்றது தாண்டி ஒன்றுக்கு ரெண்டரையே போதும். பார்த்தீங்களா எந்த அளவுக்கு வந்து இந்த கட்டி கட்டியாக இல்லாமல் மாவு நல்லா உருண்டு வெந்து வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கை விடாமல் கலர்னிங்கன்னா சூப்பரான ஒரு மாவு வந்துடும். நம்ம அப்படியே இதை வந்து ஆற வச்சிட்ட பிறகு தட்டி வேக வைக்கணும். அது மாதிரி இன்னொரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு அரிசி மாவை இந்த மாதிரி வறுத்துக்கலாம். இது எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை கார அடைக்கி தான். அதாவது வெள்ளை காராமணி அடைக்கி. முதல்ல நம்ம வந்து உப்பு காராமணி காய் வந்து அடைக்கி மாவு ரெடி பண்ணிட்டோம். வெள்ளை காராமணிக்கு நம்ம வந்து அடைக்கி மாவை நல்லா வறுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கால் டம்ளர் தண்ணி விட்டு நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் எது இருக்கோ அதை போட்டு கொதிக்க விட்டுக்கோங்க. நான் வந்து நாட்டு சர்க்கரை தான் போட்டிருக்கேன். நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து காரடையான் நோம்புக்கு செய்கிற காராமணி வெள்ளை அடை, கார அடை. கரெக்டாக ஒரு பதினஞ்சு டு இருபது நிமிஷத்தில் இதை நம்ம செஞ்சிடலாம். பாருங்கள், இந்த வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்குது. அது அப்படியே இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்களா சூப்பராக இந்த மாவு வந்து ஆறிடுச்சு. கொஞ்சம் கிண்ணத்தில் தண்ணி எடுத்து வச்சுட்டு கையை ஈரம் பண்ணிவிட்டு உருண்டை பிடிச்சி அப்படியே கையில் நம்ம வடை மாதிரி தட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்திங்களா, இந்த மாதிரி வடை மாதிரி தட்டி நடுவில் ஒரு ஓட்டை போட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்படி எல்லாத்தையும் நம்ம வந்து அடையாக தட்டி வச்சுக்கலாம். இல்லை உருண்டையாக கூட நீங்கள் பிடிச்சி வேக வச்சுக்கலாம், கொழுக்கட்டை மாதிரி. காராமணி அடைன்னே தான் பேர், அதனால் நான் வந்து அடை மாதிரி தட்டுறேன்.
ஒரு சிலதை நான் வந்து உருண்டையாக கூட பிடிச்சி வச்சுக்கிட்டேன். மாவு பார்த்திங்களா எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஆறுன பிறகு கையில் ஈரம் தொட்டுண்டு இந்த மாதிரி பண்ணிங்கன்னா சூப்பராக வெந்துரு வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். ஆல்ரெடி இது வெந்த மாவு தான். அப்படியே இட்லி குண்டானில் ஒரு பத்து நிமிஷம் கூட வேண்டாம், அஞ்சு டு ஆறு நிமிஷம் ஸ்டீமில் வச்சிங்கன்னா போதும், சூப்பராக வெந்துடும். பார்த்திங்களா பார்க்கவே எப்படி இருக்குது பாருங்கள். இதுதான் இன்றைக்கி காரடையான் நோம்புக்கு செய்யக்கூடிய ஒரு முக்கியமான நெய்வேத்தியம். சிலதெல்லாம் நான் உருண்டையாகவே எடுத்து வச்சுட்டேன். இது வந்து வறுத்த மாவு. இதில் கொஞ்சம் காராமணி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வேக வச்ச காராமணி இதில் கொஞ்சம் போட்டுன்ட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது நம்ம வந்து வெள்ளை தண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை கொஞ்சம் விட்டுக்கோங்க. சும்மா கொஞ்சமாக விடுங்க, ஏன்னா திட்டம் நமக்கு தெரியும் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு. நல்லா பிசைஞ்சிக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக சுட்டுது மாவு எனக்கு, ஆனால் ஆறிடுச்சு. அதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு விட்ட உடனே உருட்டுற பதத்துக்கு நம்ம வந்து இதை வந்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். இதுவும் அப்படி தான் நம்ம வந்து அடை மாதிரியே தட்டிக்கலாம். எப்படி கார அடை தட்டினமோ அதே மாதிரி இதை வந்து நம்ம வெள்ளை அடையாகவும் தட்டிக்கலாம். இங்கே பார்த்திங்களா, இந்த மாதிரி உருட்டிக்கோங்க. கையில் வச்சுட்டு இப்படி அழுத்தி தட்டிக்கோங்க. இதுக்கு உங்களுக்கு தேங்காய் போடலாம், ஏலக்காய் போடலாம், உங்கள் இஷ்டம்தான். நான் எதுவுமே போடலை, ஜஸ்ட்டு காராமணி வெள்ளை தண்ணி போட்டு இந்த மாதிரி நல்லா வந்து உங்களுக்கு அடை மாதிரி தட்டின்ட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷம் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நான் சும்மா திட்டமாக தான் பண்ணேன், கொஞ்சோண்டு சரி நைவேத்தியத்துக்கு வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கப்பு மாவு தான் எடுத்துட்டேன். அந்த ஒரு கப் மாவில் வெல்லம் கொஞ்சம் அப்புறம் காரம் கொஞ்சம்னு சொல்லிட்டு பண்ணேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணி ஒரு அஞ்சு வந்தது, அது ஒரு பத்து வந்தது, அவ்வளோதான். இது அப்படியே நம்ம வந்து இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுக்கலாம். நான் வந்து தனித்தனியாக வேக வைக்கிறேன். ரெண்டு தட்டு இல்லைங்களா, கீழே இருக்க தட்டில் கார அடையும், மேலே இருக்கிற தட்டில் வந்து வெள்ளை அடையும் வச்சு வேக வைக்கிறேன். ஏன்னா வெல்லம் வந்து இதோடு சேர்ந்துதுன்னு வச்சுக்கோங்களேன், சம்டைம்ஸ் வந்து ஒட்டிக்கும். அது வெள்ளை வெந்த பிறகு ஒரு தண்ணி வரும் தெரியுங்களா ஆவியானா, அதனால் தனித்தனியாக இந்த மாதிரி வேக வைக்கிறது நல்லது. இல்லைன்னா ஒரு துணி போட்டு கூட நீங்கள் வேக வச்சுக்கோங்க. ஸோ இட்லி பாத்திரத்தை ஒரு பத்து நிமிஷம் மூடி வைங்க. பத்து நிமிஷமே அதிகம், ஏன்னா இது வெந்த மாவு தான், வறுத்த மாவுல தான் நம்ம பண்ணியிருக்கோம். சூப்பரான ஒரு வெள்ளை அடை கார அடை ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம கண்ணாடி ஜவ்வரிசி வச்சு சூப்பரான ஒரு பாயசம் பண்ணலாம். கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு முந்திரி, திராட்சை, உங்கள்கிட்ட என்னென்ன நட்ஸ் இருக்கோ அதெல்லாம் போட்டுக்கோங்க. என்கிட்ட இந்த தர்பூசணி விதை இதெல்லாம் இருந்தது, தர்பூசணி விதை இல்லை வெள்ளரி விதை இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் கொஞ்சம் சுவாமிக்கு நைவேத்தியத்துக்கு வேணும்ன்ட்டு பொரித்து எடுத்துட்டேன். அதே கடாயிலே இன்னும் ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு இந்த கண்ணாடி ஜவ்வரிசி இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா போட்டுக்கோங்க. நான் சும்மா ஒரு ஐம்பது கிராம் எடுத்துட்டேன். இதை அப்படியே நல்லா வறுத்துக்கோங்க. பட பட படன்னு பொரியும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வறுக்க விட்டுட்டு அதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. தண்ணி நல்லாவே விடுங்க. ஐம்பது கிராம் அப்படின்னா ஒரு கால் லிட்டருக்கு மேலே நம்ம வந்து தண்ணி விட்டுக்கலாம். நல்லா வெந்துடும். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கன்னா சூப்பராக வெந்திருக்கும். அதுக்குள்ளே எனக்கு இந்த இது வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ், கொழக்கட்டை. அதனால் மூடி வச்சுட்டு வந்திருக்கேன் ஜவ்வரிசியை. பார்த்தீங்களா, காராமணி அடை, வெள்ளை அடை, கார அடை ரெண்டுமே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே வந்து ஆறட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளே நம்ம பாயசத்தை முடிச்சுட்டு வந்துடலாம். பார்த்தீங்களா, நல்லா கொதிச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நான் என்ன பண்ணேன்னா, இந்த வெல்லம் இதுக்காக எடுத்து வச்சேன் பார்த்தீங்களா, நாட்டு சக்கரை, அதை கொஞ்சம் அப்படியே எடுத்து வச்சுருந்தேன். அதை இந்த வெந்த ஜவ்வரிசி இதில் கொட்டியாச்சுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வெள்ளை கலவையோடு சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்கட்டும். கொஞ்சம் ஏலக்காய் பொடி, வறுத்து வச்சுருக்கிற நட்ஸு, இது எல்லாத்தையும் போட்டுக்கோங்க. ஏற்கனவே நெய் விட்டு தான் நம்ம எல்லாமே பண்ணியிருக்கோன்றதுனால புதுசாக ஸ்பெஷலாக எதுவும் இது பண்ணிக்க வேண்டாம். நல்லா ஆறின பிறகு வேணும்னா தேங்காய் பால், வெறும் பால் என்ன வேணாலும் விட்டுக்கோங்க. நான் எந்த பாலும் இப்போதைக்கு சேர்க்கலை. பாதாம் பிசின் மட்டும் நான் சேர்க்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பாதாம் பிசின் கடைகளில் கிடைக்கும். இதை வாங்கி நம்ம ஊற வச்சுட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சிட்டோம்னா ஒரு மூணு நாளைக்கு நம்ம யூஸ் பண்ணலாம். பசங்களுக்கு இந்த பாதாம் பிசினை பாலில், அப்புறம் பாயசம் பண்ணும்போது, அப்புறம் சாலட்லாம் பண்ணும்போதெல்லாம் நம்ம போட்டு கொடுக்கலாம். ஸோ சூப்பரான பாயசம் ரெடி. கண்ணாடி ஜவ்வரிசி பாதாம் பிசின் பாயசம், இதுவும் கார காராமணி அடையும் ரெடி. அப்புறம் வெள்ளை காராமணி அடையும் ரெடி. இன்றைக்கி காரடையான் நோம்புக்கு நான் ஒரு இருபது நிமிஷத்தில் செஞ்ச நெய்வேத்தியம் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான வெள்ளை காராமணி அடை, அதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம் நைவேத்தியத்துக்கு. சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதுக்கப்புறம் கார காராமணி அடை, அதாவது உப்பு காராமணி அடை, மிளகா போட்டதுனால காரம்னு சொல்கிறோம். இதையும் வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இது எதுக்கு இதை செய்கிறோன்றது உங்களுக்கு நல்லாவே தெரியும். சத்யவான் சாவித்ரி கதை தான். சாவித்ரி வந்து யமதர்மராஜா கிட்ட தன்னுடைய கணவனை காப்பாற்றுறதுக்காக விரதம் இருந்து செஞ்ச நாள் தான் இன்றைக்கி. ஸோ இந்த காராமணி அடை வச்சு தான் அவங்க வந்து நைவேத்தியம் பண்ணதாக சொல்கிறாங்க. சந்தான பாக்கியத்தை வரமாக வாங்கிடுறாங்க, அதாவது பிள்ளை பேரை யமன் கிட்டேருந்து. அப்போ யமன் தன்னுடைய கணவன் உயிரை வந்து பறிக்க வரும்போது இந்த அம்மா சொன்னாங்களாம், நான் வந்து உனக்கு வந்து உருகாத வெண்ணையும் ஓர் அடையும் தரேன், என்னாலும் என் கணவன் என்னை விட்டு பிரியாத ஒரு நிலையை நீ எனக்கு தா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டினாங்களாம். அவரும் புத்திர பாக்கியத்தை வந்து கொடுத்துட்டாரு இல்லையா, உனக்கு வந்து சந்தான பாக்கியம் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்படி புருஷனை வந்து யமன் எடுத்துகிட்டு போக முடியும்? ஸோ மதியால் யமதர்ம ராஜாவை வரம் வாங்கி இந்த அம்மா வந்து சாவித்திரி அம்மா ஜெயிச்சதுனால இந்த நாளை ரொம்ப விசேஷமாக பெண்கள் கொண்டாடுறாங்க. நான் அந்த கதையை சாதாரணமாக ஒரு சின்ன கதை மாதிரி உங்களுக்கு சொல்லிட்டேன். இது ஒரு புராண கதை. மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ரொம்ப வேல்யூவாக நான் நினச்சிக்கிறேன். எனக்கு வந்து நீங்கள் தான் ரொம்ப சப்போர்ட்டு. So bye friends.